மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடிகராக இருந்த காலகட்டத்திலும் தமிழுக்காக பாடுபட்டிருக்கின்றார்கள். முதலமைச்சராக ஆனதற்கு பிறகும் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் அயராது பாடுபட்டவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில்தான் உலகத் தமிழர் மாநாடு, ஐந்தாவது மாநாடு மதுரையில் நடந்தது. அந்த மாநாட்டினுடைய நோக்கமே தமிழர்களையும் ஆராய்ச்சியாளர்களையும் ஒன்றிணைத்து தமிழின் தொன்மை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு போன்றவற்றை ஆராய்ச்சி செய்ய மேம்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த மாநாட்டினுடைய நோக்கமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜனவரி நான்கில் தொடங்கிய அந்த மாநாடு பத்தாம் தேதி நிறைவு பெற்றது. அந்த ஏழு நாட்களும் மதுரை விழாக்கோலம் பூண்டது. அதைவிட முக்கியமான விஷயம் என்றால், உலகத்தில் உள்ள பல்வேறு தலைவர்கள், தமிழை வளர்க்கக்கூடியவர்கள், தமிழை ஆராய்ச்சி செய்தவர்கள், தமிழ் பண்பாட்டை வளர்த்தவர்கள், தமிழ் கலாச்சாரத்தை வளர்த்தவர்கள் அத்தனை பேரும் அந்த மதுரையில் சங்கமித்தார்கள். உண்மையில் ஒரு அக்கறை உள்ள ஒரு தமிழராக தான் முதலமைச்சர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அன்று கலந்து கொண்டார்கள். அந்த மாநாட்டை வெற்றி பெற வேண்டும் என்று அயராது பாடுபட்டார்கள். அதற்கு ஒரே காரணம், தமிழை உலகம் எங்கும் கொண்டு செல்ல வேண்டும், தமிழர்களுடைய வாழ்வு மேன்மை அடைய வேண்டும் என்ற இலக்கை தவிர வேறு ஒன்றுமில்லை. ஆகையால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் தமிழை வளர்த்தார்கள், தமிழுக்காக பாடுபட்டார்கள், தமிழனாகவே கடைசி வரை இருந்தார்கள்.